இந்த வீடியோவில் 9th 1st term tamil தொடர்ச்சியான கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஏறு தழுவுதல் அந்த பாடத்தில் உள்ள கொஸ்டின் பார்க்க போகிறோம். 71வது கொஸ்டின், ஏறு தழுவுதல் போன்ற பாறை ஓவியங்கள் காணப்படும் இடம் வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஏறு தழுவுதல்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏறுனா என்னதுன்னு சொல்லுவாங்கன்னா காளையை சொல்லுவாங்க. ஸோ ஏறுனா வேற ஒன்றும் கிடையாது, காளை மாடு தான். ஸோ மாடை பார்த்தீங்கன்னா ஏறு, எருது, காளை இந்த மாதிரி நிறைய பேர்லாம் சொல்லுவாங்க. ஸோ ஏறு தழுவுதல்னால் இது வந்து ஒரு விளையாட்டு தான். ஏறு தழுவுதல்னால் நிறைய பேரில் வந்து சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஜல்லிக்கட்டு இருக்குல்ல, ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு, மாடு விடுதல், மாடு பிடித்தல், மாடு அணைதல், இந்த மாதிரி நிறைய பேரில் ஏறு தழுவுதலை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ ஏறு தழுவுதல்னால் ஜல்லிக்கட்டு தான். நமக்கு ஞாபகத்தில் இருக்க மாதிரி ஈஸியாக சொல்லணும்னா ஏறு தழுவுதல்னால் ஜல்லிக்கட்டு தான். ஸோ இந்த ஏறு தழுவுதல் போன்ற பாறை ஓவியங்கள் காணப்படுகின்ற இடம் பார்த்திங்கன்னா கரிக்கையூர் மற்றும் கல்லூத்து மேட்டுப்பட்டி, இந்த ரெண்டு இடத்துலையும் ஏறு தழுவுதல் அதை காட்டக்கூடிய விதத்தில் பாறை ஓவியங்கள் வந்து நிறையவே காணப்படுது. ஸோ கரிக்கையூர் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்துடைய கோத்தகிரி, அதுக்கு பக்கத்தில் தான் இந்த கரிக்கையூர் பார்த்திங்கன்னா காணப்படுது. இது வந்து ஒரு ஊர் தான். இந்த ஊரில் உள்ள பாறைகளில் பார்த்திங்கன்னா ஓவியங்கள் காணப்படுது. இந்த ஓவியங்கள் வந்து ஏறு தழுவுதல் அதை காட்டக்கூடிய விதத்தில் வந்து வரையப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஓவியம் பார்த்திங்கன்னா ஒரு மூன்று எருதுகள், மூன்று எருதுகள்னால் மூன்று காளை மாடுகள், மூணு காளை மாடை ஒரு மக்கள் கூட்டம் வந்து விரட்டுவது போன்று ஓவியம் வந்து வரைஞ்சி வச்சுருக்காங்க. அப்போ மூணு காளை மாடை வந்து மக்கள் எல்லாமே கூடி விரட்டுற மாதிரி ஓவியங்கள் காணப்படுது. ஸோ இது என்ன சொல்லுவாங்க, மஞ்சு விரட்டுதல்னு சொல்லுவாங்களா. ஸோ மஞ்சு விரட்டுதல், ஜல்லிக்கட்டு, இது எல்லாமே ஏறு தழுவுதல் அதோடைய மற்றொரு பெயர்கள் தான். ஸோ கரிக்கையூர்னா நீலகிரி, கரிக்கையூர்னா நீலகிரி. அதுக்கப்புறம் கல்லூத்து மேட்டுப்பட்டி இருக்குல்ல, இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் உள்ள, ஸோ மதுரைக்கு அருகே உள்ள உசிலம்பட்டி. ஸோ இந்த கல்லூத்து மேட்டுப்பட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரைக்கு அருகில் உள்ள உசிலம்பட்டி, அங்கே தான் இந்த கல்லூத்து மேட்டுப்பட்டி இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஏறுதழுவுதல் போன்ற பாறை ஓவியங்கள் காணப்படுகிறது. இங்கே வந்து ஒரு காளமாட்டை வந்து ஒருத்தர் அடக்குவது போன்ற பாறை ஓவியங்கள் வந்து காணப்படுகிறது. ஸோ மதுரைக்கு பக்கத்தில் உள்ள உசிலம்பட்டி, அங்கே உள்ள கல்லூத்து மேட்டுப்பட்டியில் ஒரு காளமாட்டை ஒருவர் வந்து அடக்கும் விதத்தில் பாறை ஓவியங்கள் காணப்படுகிறது. அப்புறம் 72வது கொஸ்டின், ஏறு தழுவுதல் என்பது டேஸ் திணை மக்களின் வீர விளையாட்டாக கருதப்படுகிறது. ஸோ ஏறு தழுவுதல்னா எந்த திணை மக்களுடைய வீர விளையாட்டாக கருதப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா முல்லை திணை மக்களின் வீர விளையாட்டாக ஏறு தழுவுதல் வந்து கருதப்படுகிறது.
அப்புறம் 73வது கொஸ்டின், காளை சண்டையை தேசிய விளையாட்டாக கொண்ட நாடு எது? ஸோ காளை சண்டையை தேசிய விளையாட்டாக கொண்ட நாடு வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெயின். ஒரு காளை மாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு வீரர் வந்து அடக்குவார். இதுதான் இந்த ஸ்பெயின் நாட்டுடைய தேசிய விளையாட்டு. அப்போ ஸ்பெயின் நாட்டுடைய தேசிய விளையாட்டு பார்த்தீங்கன்னா காளை மாட்டை அடக்கிறது. ஸ்பெயின் நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த காளை மாட்டை வந்து ஒரு வீரர் வந்து அடக்குறாரா, அவர் வந்து ஆயுதங்களையும் யூஸ் பண்ணிக்கலாம். அவர் ஆயுதங்களை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த காளை மாட்டை பார்த்தீங்கன்னா அடித்து கொன்று கூட அடக்குவாங்க ஸ்பெயின் நாட்டில். ஆனால் நம்ம ஊரில் உள்ள ஜல்லிக்கட்டில் ஆயுதங்கள்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அது ஒரு முக்கியமான விஷயம், பார்த்துக்கோங்க. அப்புறம் 74வது கொஸ்டின், எகிப்தில் காளைப்போர் குறித்த தகவல்கள் காணப்படும் இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எகிப்து இருக்குல்ல, அங்கே காளை மாட்டுக்கிட்டேயே போர் நடக்கும். ஸோ காளை போர்னால் இந்த காளை மாட்டை வந்து மனிதனுங்க வந்து அடக்குவாங்க. ஸோ காளை மாட்டை வந்து அடக்குவாங்க. அந்த காளை போர் குறித்த தகவல்கள் வந்து காணப்படக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா பெனிகாசன்னு ஒரு இடம். ஸோ பெனிகாசன்னா எகிப்தில் உள்ள ஒரு இடம். அந்த இடத்துல தான் காளைப்போர், காளை மாட்டை அடக்கிறது, அந்த காளைப்போர் பற்றி நிறைய தகவல்கள் எல்லாமே காணப்படுகிறது. ஸோ பெனிகாசன் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எகிப்தில் இருக்குது. இது வந்து ஒரு இடம்தான், ஒரு சின்ன வில்லேஜ்னு சொல்லலாம். இந்த இடம் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாறைகளை குடஞ்சி நிறைய சின்ன சின்னதாக கட்டின வீடுகள் மாதிரி இருக்கும். ஸோ இந்த பெனிகாசன் பார்த்திங்கன்னா எகிப்தில் உள்ள ஒரு இடம், ஒரு சிறிய கிராமம் தான். பாறைகளை குடஞ்சி கட்டப்பட்ட வீடுகள் மாதிரி அமைப்பு கொண்ட ஒரு கிராமம் தான் இந்த பெனிகாசன். இந்த பெனிகாசனில் வந்து அதிகமாக என்னது காணப்படும்னா கல்லறைகள் காணப்படும். ஸோ பெனிகாசன்னா இந்த இடத்துல அதிகமாக கல்லறைகள் தான் காணப்படுகிறது. அந்த இடத்தோடைய அந்த கல்லறைகள் இருக்குல்ல, அதோடைய சுவர்கள் அதில் பார்த்திங்கன்னா சித்திரங்களாக நிறைய வேலைப்பாடுகள் வந்து எழுதப்பட்டிருக்கும். ஸோ அதில் தான் இந்த காளைப்போர் குறித்த தகவல்கள் வந்து காணப்படுகிறது. ஸோ பெனிகாசன் எகிப்தில் இருக்குது. அப்புறம் இதுக்கு அப்புறம் வர கொஸ்டின் எல்லாமே மணிமேகலை அந்த காப்பியத்தில இருந்து இடம்பெற்றிருக்கும். 75வது கொஸ்டின், மணிமேகலை காப்பியத்தில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை. ஸோ மணிமேகலை காப்பியம் இரட்டை காப்பியம், இரட்டை காப்பியங்களுக்கு ஒன்றான மணிமேகலை. அந்த மணிமேகலை காப்பியத்தின் உட்பிரிவுகளை காதைகள்னு சொல்லுவாங்க. மொத்தம் வந்து 30 காதைகள் இந்த மணிமேகலை காப்பியத்தில் இருக்குது. ஸோ சிலப்பதிகாரம் அந்த காப்பியத்துடைய தொடர்ச்சியாக பார்க்கப்படுகிறது. மணிமேகலையின் துறவு வாழ்க்கையை கூறுவதால் மணிமேகலை துறவு அப்படின்னு கூட இந்த காப்பியத்தை வந்து அழைக்கிறாங்க. ஸோ மொத்தம் 30 கதைகள் இருக்குது.
அதில் முதல் காதை பார்த்தீங்கன்னா விழாவரை காதை. ஸோ விழாவரை காதை தான் முதல் காதை. அதுதான் நமக்கு 9th புக்கில் வந்து பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. ஸோ விழாவரை காதை. விழாவரை காதைனா இந்த காதையில் பார்த்தீங்கன்னா பழந்தமிழர்கள் கொண்டாடப்படக்கூடிய விழாக்கள் எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ சிலப்பதிகாரமாக இருந்தாலும் சரி, மணிமேகலையாக இருந்தாலும் சரி, ரெண்டுலையும் புகார் நகரம் வந்து ரொம்பவே அழகாக சிறப்பிக்கப்பட்டிருக்கும். அந்த புகார் நகரத்தில் கொண்டாடப்படக்கூடிய இந்திர விழா, அந்த விழாவை பற்றி விளக்கமாக இந்த விழாவரை காதை வந்து நமக்கு தகவல்களை வழங்குகிறது. அப்புறம் 76வது கொஸ்டின், செற்றம் பொருள் தருக. ஸோ செற்றம் அந்த வார்த்தையுடைய பொருள் வந்து என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ செற்றம்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா சினம். அப்புறம் 77வது கொஸ்டின், பாங்கறிந்து இலக்கண குறிப்பு தருக. ஸோ பாங்கறிந்து அந்த வார்த்தையுடைய இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. ஸோ பாங்கறிந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகை வந்து மொத்தம் 8 வகைப்படும். ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். வேற்றுமை தொகை வந்து 8 வகைப்படும். அதில் இரண்டாம் வேற்றுமை தொகை மொத்தம் உள்ள 8 வேற்றுமை தொகையில் ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு இந்த ரெண்டுக்கு மட்டும் வேற்றுமை உருபு கிடையாது. வேற்றுமை உருபுனா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு எழுத்தாக இருக்கலாம், இல்லை ஒரு வார்த்தையாக கூட இருக்கலாம். ஒரு எழுத்தாக இருக்கலாம், இல்லை வார்த்தையாக இருக்கலாம். இதுதான் வேற்றுமை உருபுன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு 2 வார்த்தைகளுக்கு இடையில மறைஞ்சு வரும். அப்படி மறைஞ்சு வந்துச்சுன்னா அதை வந்து வேற்றுமை உருபுன்னு சொல்லுவாங்க. வேற்றுமை உருபு இருக்கக்கூடிய வேற்றுமை தொகைன்னு சொல்லுவாங்க. ஸோ வேற்றுமை தொகை மொத்தம் 8 வகைப்படும். அதில் ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு, முதல் வேற்றுமை தொகை, எட்டாம் வேற்றுமை தொகை, இந்த ரெண்டை தவிர மற்ற எல்லாத்துக்கும் வேற்றுமை உருபு இருக்கும். வேற்றுமை உருபுனா 2 வார்த்தைகளுக்கு இடையே மறைந்து வரக்கூடிய ஒரு எழுத்து அல்லது ஒரு சொல்லாக இருக்கலாம். அப்போ மொத்தம் 8ல் 2 வேற்றுமை தொகைக்கு வந்து வேற்றுமை உருபு கிடையாது. மற்ற 6க்கும் வேற்றுமை உருபு உண்டு. வேற்றுமை உருபுக்கு எக்ஸாம்பிள் தான் இந்த ஐ, இன், இது எல்லாமே. அந்த விதத்தில் இரண்டாம் வேற்றுமை தொகை அதோடைய வேற்றுமை உருபு வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா ஐன்னு சொல்கிறாங்க. அப்போ ஐ என்ற வேற்றுமை உருபு 2 வார்த்தைகளுக்கு இடையில் மறைந்து வந்தால் அதனை இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதில் பாங்கறிந்து இதில் வந்து இந்த ஐ எனும் இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்துள்ளது, அதனால் இதை இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாங்கறிந்து, பாங்கை அறிந்து, ஐ வந்து மறைந்து வருதா, ஸோ அதனால் இரண்டாம் வேற்றுமை தொகை.
அப்புறம் 78வது கொஸ்டின், மணிமேகலையின் ஆசிரியரான சாத்தனார் பிறந்த ஊர் எது? ஸோ மணிமேகலையின் ஆசிரியர் யார்? ஃபுல் நேம் என்ன சொல்லுவாங்க? மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார்னு சொல்லுவாங்களா? ஸோ இதில் இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சாத்தனார். இது வந்து இயற்பெயர் தான். சீத்தலை வந்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இவர் பிறந்த ஊர். ஸோ இயற்பெயர் சாத்தனார், சீத்தலை வந்து இவர் பிறந்த ஊர். இந்த சீத்தலை என்ற ஊர் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் இருக்குது. ஸோ இயற்பெயர் சாத்தனார், பிறந்த ஊர் வந்து சீத்தலை, அது அமைந்துள்ள மாவட்டம் திருச்சி. திருச்சியில் உள்ள சீத்தலையில் வந்து பிறந்து மதுரையில் வந்து வாழ்ந்திருக்காரு. ஸோ மதுரை வந்து வாழ்ந்த ஊர், திருச்சி பிறந்த ஊர். ஸோ கூலவாணிகன், கூலம்னா தானியங்கள்னு சொல்லுவாங்க. ஸோ மதுரையில் பார்த்தீங்கன்னா தானியங்கள் வந்து விற்றுட்டு இருந்திருக்காரு. அதனால தான் மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார்னு சொல்கிறாங்க. அப்புறம் 79வது கொஸ்டின், இளங்கோவடிகள் சாத்தனாரை எவ்வாறு பாராட்டினார்? ஸோ இளங்கோவடிகள் இருக்கார்லா, சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர், அவரும் இந்த சீத்தலை சாத்தனாரும் சமகாலத்தை சேர்ந்தவர்கள். இளங்கோவடிகள் வந்து சாத்தனாரை சாத்தன், தண்டமிழ் ஆசான், நன்னூர் புலவன் இப்படின்னு பாராட்டியிருக்கிறார். ஸோ அனைத்தும் வரும். அப்புறம் 80வது கொஸ்டின், அறம் எனப்படுவது யாதென கேட்பின் எனும் பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து என்ன நூல்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா மணிமேகலை தான் வரும். இந்த பாட்டை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள், மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டையும் உடையும் உறையுளும் அல்லது கண்டது இல் இப்படின்னு இந்த பாட்டு வந்து வரும். இந்த பாடல் வரி இடம்பெற்ற நூல் பார்த்தீங்கன்னா மணிமேகலை. மணிமேகலையில் ஆபுத்திரனோடு மணிப்பல்லவம் அடைந்த காதை, அந்த காதையில் தான் இந்த பாடல் வந்து இடம்பெற்றிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.